இந்த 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 காரியத்தை நான் பேசின பிறகு உங்களுடைய இந்த நிலை மாறும்பொழுது உங்கள் பொருளாதாரத்தில் பயங்கரமான திருப்பம் வரப்போகுது. ஒன்று ராஜாக்கள் பத்தாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் ஷீபா ராணி சாலோமுடைய ஞானத்தை குறித்து கேள்விப்பட்டோன்னா அவரை சந்திக்க வராங்க. சந்திக்க வரும்போது நூற்றி இருபது தாலந்து தங்கத்தை கொண்டு வந்தாங்களாம் அவருக்கு பரிசாக கொடுக்க. வாசிங்க அதை பத்து பத்து. இது வந்து ஆனரிங் பற்றி காமிக்கிறேன். ஆனரிங் வந்து இருக்கா இல்லையா அந்த பேச்சு இல்லை. ராஜா சாலமன்ட்ட இல்லாதயா, சோலமன்ட்ட இல்லாத தங்கமா, சோலமன்ட்ட இல்லாத பணமா, சோலமன்ட்ட இல்லாத செல்வாக்கா, என்ன சொல்கிறது, சொத்து பத்தா. அந்த ராணி வரும்பொழுது அவங்க இவரோட தேவை சந்திக்கப்பட, இவர்கிட்ட கொடுத்து இவர் மனசை குளிராக்கிறதுக்கு அப்படிலாம் இல்லை, அந்த கணத்தை கொடுக்க அவர் அவங்க கொடுக்குறாங்க. நான் ஒரு ராணியாக வரும்பொழுது என்னுடைய the way I want to honor you. வாசிங்க.
அவள் ராஜாவுக்கு நூற்றிருபது தாலந்து பொன்னையும் மிகுதியான கந்த வர்க்கங்களையும் இரத்தினங்களையும் கொடுத்தாள். சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலோமுக்கு கொடுத்த அவ்வளவு கந்த வர்க்கங்கள் பிற்பாடு ஒரு காலும் வரவில்லை.
ஓகே, இந்த மாதிரி யாருமே ராஜாவுக்கு சாலமோனுக்கு கொடுத்தது இல்லையா? ஹலோ. ஸோ இப்போ என்னோட கேள்வி, are you giving your finance to honor God? Are you giving your finance to meet the needs of the church? ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த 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 காரியத்தை நான் பேசின பிறகு உங்களுடைய இந்த நிலை மாறும்பொழுது உங்கள் பொருளாதாரத்தில் பயங்கரமான திருப்பம் வரப்போகுது. பயஞ்சா? ஓகே, வாசிங்க.
ஒவ்வொரு வருஷத்திலும் அவனுக்கு வந்த பொன் அறுநூற்று அறுபத்தாறு தாலந்து நிறையாயிருந்தது.
ஆ ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு வரக்கூடிய தாளந்து அறுநூற்றி அறுபத்தி ஆறா அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாருங்க, ஆறு ஆறு ஆறு. ஆமாவா? அதனால் அது அந்தி கிறிஸ்துன்னு நினச்சிடாதீங்க. ஆ போச்சு, நம்ம ஆள்கிட்ட ஒரு நம்பரை காமிச்சா இல்லை. ஒவ்வொரு வருஷமும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு தாளந்து வெகுமதிகள் அவரை வந்து சேருது. ராஜாக்கா இல்லை, நம்மளாம் கொடுக்கும்பொழுது என்ன நம்ம பார்க்குறோம்? ஓ, அவங்க வசதியாக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்க போகுது, அவங்கள பார்க்க பாருங்க, சண்டே சர்ச்சுக்கு வரும்போது அப்படி தான் மினுக்கிட்டு வராங்க, அவங்கள்ட்டலாம் காசாக இல்லாமல் மினுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கால்குலேஷன்லாம் போட்டு அப்புறம்தான் கொடுப்போம். கஷ்டமான குடும்பம்னா கொடுப்போம். கவ போரா அவங்களுக்கு இப்போ பொருளாதாரத்தில் போராட்டம் இருக்குன்னா அப்போ தான் கொடுப்போம். ஆனால் கனத்துக்குரிய கொடுத்தல் வேற, இருக்கா இல்லையா பேச்சு இல்லை. உணர்த்தப்படும் பொழுது, கனப்படுத்தணும்னு நினைக்கும் பொழுது அங்கே கனத்துக்குரியதாக கொடுக்கணும்.